தெலுங்கில் ரீமேக்காகும் சூரியின் கருடன். துரை செந்தில்குமார் இயக்கத்தில் சூரி கதையின் நாயகனாக நடித்த திரைப்படம் கருடன். மக்களிடம் அமோக வரவேற்பை பெற்றதுடன் வசூலையும் வாரி குவித்த இந்த படம் தெலுங்கில் ரீமேக்காக உள்ளது. கருடன் படத்தின் தெலுங்கு ரீமேக்கில் பெல்லம்கொண்டா ஸ்ரீனிவாஸ் நாயகனாகவும் நரா ரோஹித், மனோஜ் மஞ்சு உள்ளிட்ட மேலும் பலர் நடிப்பதாகவும் கூறப்படுகிறது. இப்படத்தை விஜய் கனகமெடலா இயக்க உள்ளார். சிவகார்த்திகேயனுக்கு தம்பியாகும் அதர்வா. புறநானூறு படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு தம்பியாக அதர்வா நடிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சுதா கொங்கரா இயக்கத்தில் உருவாகும் இப்படத்தில் சூர்யா நடிப்பதாக அறிவிப்பு வெளியானது. ஆனால் கால்ஷீட் பிரச்சனையால் அவர் இப்படத்தில் இருந்து விலகினார். இதைத் தொடர்ந்து சூர்யாவுக்கு பதிலாக சிவகார்த்திகேயன் இணைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதில் கதாநாயகியாக ஸ்ரீலீலா, வில்லனாக ரோஷன். நடிகர் கோவிந்தா டிஸ்சார்ஜ். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நடிகர் கோவிந்தா வீடு திரும்பினார். மும்பையில் உள்ள வீட்டில் துப்பாக்கியை சுத்தம் செய்த போது எதிர்பாராமல் வெடித்ததில் அவரின் காலில் குண்டு பாய்ந்தது. இதனால் கடந்த மூன்று நாள்களாக சிகிச்சை பெற்று வந்த அவர் உடல்நிலை தேறியதையடுத்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டுள்ளார். அடுத்த சில நாள்கள் அவரை ஓய்வில் இருக்கும்படி மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். அந்த ஹீரோ என் ரூமுக்குள் வர முயன்றார். மல்லிகா ஷெராவத். பாலிவுட் நடிகை மல்லிகா ஷெராவத் சமீபத்திய நேர்காணலில் தான் சந்தித்த பாலியல் தொல்லை குறித்து பேசியுள்ளார். ஒரு மல்டிஸ்டார் படத்தில் நடிப்பதற்காக துபாய் சென்றபோது நாயகன் இரவில் தனது ரூம் கதவை தட்டியதாக கூறியுள்ளார். கதவை திறக்க மறுத்ததையடுத்து அவர் கதவை உடைத்ததாகவும் அதன்பின் அவருடன் சேர்ந்து நடிக்கவில்லை என்றும் கூறியுள்ளார். தான் நடித்த அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றதாகவும் கூறியுள்ளார். ஜீவாவின் பிளாக் ரிலீஸ் தேதி அறிவிப்பு. பாலசுப்ரமணி இயக்கத்தில் ஜீவா, பிரியா பவானி சங்கர் நடித்துள்ள புதிய படம் பிளாக். எஸ் ஆர் பிரபு தயாரித்துள்ள இப்படத்திற்கு சாம் சிஎஸ் இசையமைத்துள்ளார். இப்படம் வரும் பதினொன்றாம் தேதி திரையரங்குகளில் வெளியாகும் என படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. ஓராண்டு இடைவெளிக்கு பின் ஜீவாவின் படம் வெளியாக உள்ளதால் இப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது.